Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் பிறக்கின்ற விடியல் உங்களுடைய வாழ்க்கையிலும் விடியலாக இருக்க வேண்டும், உங்களுக்கும் நன்மைகள் உண்டாகிட வேண்டும் என்ற வேண்டுதலோடு இறைவனை பிரார்த்தித்து இந்த பதிவினை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறேன். பொதுவாக நான் சொல்கின்ற ஒரே ஒரு தகவல், இது உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நெருக்கடி வருகிறது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ, உங்கள் மனம் இனம் புரியாத பயத்தோடு தவிக்கிறதோ, அந்த நேரத்தில் உங்களுடைய குல தெய்வத்தை மனதில் நினைத்து வழிபட்டு வாருங்கள். நிச்சயமாக ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முன்னோரை வழிபட்டு வாருங்கள், நிச்சயமாக அதிலும் ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். சங்கடங்களிலிருந்து வெளிவரக்கூடிய அளவிற்கு நிலைமை மாறும். இதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். நமக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். பொதுவாக ஒரு மனிதர் எப்பொழுது சக்தி பெறுகிறார் என்றால், இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகின்ற போது, மற்றவருக்கு பிறருக்கு நாம் எந்த விதமான பாதகத்தையும் ஏற்படுத்தாத போது நமக்கே அந்த சக்தி நம்முடைய உடலுக்குள் மனதிற்குள் வந்துவிடும். நாம் சொல்கின்ற வார்த்தைகள் பலிக்கும், நினைப்பது பலிக்கும், நினைப்பது நிறைவேறும். அப்போ நம்முடைய சக்தி என்பது என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். ஒரு அழுக்கு இல்லாத மனம் மட்டும்தான், வெண்மையாக இருக்கின்ற மனம் மட்டும்தான் இறை சக்தி வாழ்கின்ற இடமாக இருக்கும். நமக்குள்ளும் இறை சக்தி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த தகவலை உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். நாமே மனிதன் என்பதை, நாமே இறைவன் என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். அப்போ வெளியில் சென்று தேட வேண்டாம், இறை சக்தியை உங்களுக்குள்ளாகவே இருக்கிறது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த நாள் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்கின்ற போது, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை சஷ்டி திதி அதிகாலை மூன்று முப்பத்தி ஆறு மணி வரை. அதன் பிறகு சப்தமி திதி ஆரம்பமாகிறது. சித்திரை நட்சத்திரம் அதிகாலை நாலு முப்பத்தி ஆறு மணி வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று நாள் முழுவதும் சித்த யோகமாக இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை நல்ல நேரம். ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய தினம் சூலமாக மேற்கு திசை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்கு பரிகாரமாக வெள்ளமும் கூறப்பட்டிருக்கிறது.
அதனால் மேற்கு திசையை நோக்கி செல்பவர்கள் வெள்ளம் உண்டுவிட்டு அதன் பிறகு செல்வதால் சங்கடங்கள் இல்லாமல் போகும். சந்திராஷ்டமம் என்பது இன்றைய தினம் மீன ராசினருக்கு. பொதுவாக சந்திராஷ்டம நாட்களில் எந்த ராசினராக இருந்தாலும் சரி கவனமாக செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக இயந்திர பணி, வாகன பணியில் கவனமாக இருக்க வேண்டும். வாகன பயணம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் விபத்து நடக்கிறது என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சந்திராஷ்டம நாட்களில் வாகனத்தை செலுத்துகின்ற போது கவனம் சிதறி விபத்துகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால்தான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்கின்ற போது சந்திராஷ்டம நாட்களில் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் வாகனத்தை இயக்கக்கூடாது, அது மட்டும்தான் ஒரு வேண்டுகோள். கொஞ்சம் பத்திரமா இருக்கணும், இன்னைக்கு அமைதியாக இருக்கணும். மீனராசியில் பிறந்தவர்கள் சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு, அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி எட்டு மணிக்கு. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி தொடர்கிறேன். மேஷ ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாள் என்று சொல்லலாம். அதற்கு காரணம் சந்திர பகவான் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது மனதிற்கு சந்தோஷம் கிடைத்திடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களுடன் ஏற்பட்ட கருத்து மோதல்கள் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழிலில் ஆதாயம் காண்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த நிலையெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய, ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் குடும்பத்தினருடன் இருந்து இந்த நாளினை மகிழ்ச்சியாக கொண்டு செல்லலாம். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு போன்ற வழிபாடுகளிலும் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளலாம். பொதுவாக சித்த யோகமாக இருக்கிறது, சப்தமியாக இருக்கிறது. இந்த நாள் ஒரு சந்தோஷத்திற்குரிய நாள் என்றே சொல்ல வேண்டும். உங்களுக்கு கவலைகளை மறந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. ஒரு யோகமான நாள் இன்றைக்கு உங்களுக்கு. ரிஷபராசி நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். பொதுவாக ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், நம்முடைய ஆற்றல் அதிகரிக்கும், ஆசைகள் பூர்த்தியாகும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். என்னென்ன எதிர்ப்புகளை எல்லாம் வெல்லக்கூடிய சக்தி ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற நாளினில் உண்டாகும். போட்டியாளர்கள், எதிரிகள் என்பவர்கள் இருந்தால் அவர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நிலை ஏற்படும்.
எல்லா விதமான சங்கடங்களையும் சமாளித்து மேலே வரக்கூடிய சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. இதுவே நீதிமன்ற நாளாக இருந்தால் வழக்குகள் ஏதேனும் நடந்து கொண்டு வந்தால் அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகிடும். இன்று கூட வம்பு வழக்கு என்றேனும் ஏற்பட்டால் அது உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சந்தோஷமான நாளாக, எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக பதினொன்றாம் இடத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கின்ற நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கப் போகிறது. இந்த நாளினை மிகச் சிறப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாள் உங்களுக்கு வருமானத்திற்குரிய நாளாகவும் இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, இன்றைக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஐந்தாம் இடம் என்பது நம்முடைய பிள்ளைகளையும் குறிக்கின்ற இடம். பிள்ளைகளின் நலனில் உங்களுடைய கவனம் செல்லும். அவர்களுடைய எதிர்காலம் குறித்த சிந்தனை மேலோங்கும். உங்களுடைய செயல்களில் வெளியூர் போகின்ற பயணங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் பார்த்தீங்கன்னா அது லாபத்தில் முடிகின்ற நிலை உண்டாகும். பொதுவாக சின்ன தடைகளை சந்தித்து அதன் பிறகு நன்மைகளை அடையக்கூடிய நாளாக மிதுன ராசினருக்கு இந்த நாள் இருக்கும். தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஆசைகள் நிறைவேறும். எல்லா விதமான சௌகரியங்களும் பாக்கியங்களும் உண்டாகிடக்கூடிய நாளாகவே இந்த நாள் மிதுன ராசினருக்கு இருக்கிறது. கடக ராசி நண்பர்களே, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஜென்ம ராசிக்குள் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். இரண்டு விதமான நிலைகளை இன்றைய தினம் பார்க்கின்ற போது ஒரு தகவலை மையமாக கருத்தில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு கொஞ்சம் உற்சாகமாக செயல்பட வேண்டிய வாழ்க்கையை ஒட்டி நாளை என்ன செய்யலாம், நாளை மறுநாள் என்ன செய்யலாம், எதிர்காலத்தை எப்படி தீர்மானிக்கலாம் என்பதற்காக சில முயற்சிகளை மேற்கொள்கின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் உழைப்பு அதிகரித்திடக்கூடிய நாளாக, வேலை பளு கூடிடக்கூடிய நாளாக, அல்லது வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய நாளாக, உங்களுடைய வாழ்க்கையை ஒட்டிய ஒரு தேடலுக்காக செலவிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே சொல்லலாம், மூன்றாம் இடத்தில் கேது, பதினொன்றாம் இடத்தில் குரு சொல்லலாம். அந்த கிரக சஞ்சார நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் அதையொட்டிய ஒரு எதிர்காலத்திற்காக நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு வெளிப்படும். அதற்காக முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். அதன் காரணமாக கொஞ்சம் உடல் அசதி, சோர்வு என்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நிதானமாக செயல்படுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு லாபமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இன்றைய தினம் கிடைப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது.
சிம்ம ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான, அதிர்ஷ்டமான, பாக்கியமான நாளாக இருக்கும். என்ன இப்படி சொல்லிட்டார் இவரு, நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் இருக்கும். இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு என்ற குழப்பம் இருக்கும். பத்தாம் இடத்தில் குரு வேற இருக்கார், அதுவே ஒரு பெரிய குழப்பம்தான். ஆனால் இன்றைக்கு சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற இடம் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம், சகாயஸ்தானம். பொதுவாக எல்லா கிரகங்களும் கெட்டு போகின்ற நேரத்தில் சந்திர பகவானின் சஞ்சாரம் ஒரு மனிதருடைய வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை கொடுத்திடக்கூடிய நிலையினை ஏற்படுத்தும். இன்றைய தினம் சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வளங்களை திரட்டிடக்கூடிய நாளாக, வருமானத்தை அடைந்திடக்கூடிய நாளாக, முயற்சிகளால் வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாளை உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று என்னால் சொல்ல முடியும். வருமானம் காத்து கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு இன்று உங்களுக்கு ஆதாயம் காத்திருக்கிறது. கன்னி ராசி நண்பர்களே, பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். குறையேதும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்க்கை நிலை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இன்றைய தினம் இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான், இதனாலும் பிரச்சனை இல்லை என்று சொல்ல வேண்டும். அப்போ எதிர்பார்த்த வரவு என்பது இன்றைக்கு உங்களுக்கு உறுதி என்றே சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையாகவும் இருக்கு. நீங்கள் உத்தியோகத்திலும் இருக்கலாம், வியாபாரிகளாகவும் இருக்கலாம். ஆனால் குடும்பத்தினருடன் இணைந்திருக்கின்ற நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்பத்தினரின் நன்மை சங்கடங்களில் பங்கெடுக்கின்ற நிலை அதிகபட்சமாக இருக்கும். அவர்களுடன் கூடியிருக்கின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். சந்தோஷமான நாளாக, பிள்ளைகளுடன், மனைவியுடன், கணவனுடன், குடும்பத்தினருடன் சந்தோஷமாக இருக்கின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்பார்த்த வரவு இன்று உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த நாளினை ஒரு இனிய நாள் என்று சொல்ல வேண்டும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை என்பதை பொதுவாக தெரியும் உங்களுக்கு. சப்தமி திதியாக இருக்கிறது, சித்த யோகமாக இருக்கிறது. எல்லா வகையிலும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு யோகமான நாள் என்றே சொல்ல வேண்டும். உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் மனக்காரகனான சந்திர பகவான் சந்திரிக்கிறார். ஒரே ஒரு வேண்டுகோள் உங்களுக்கு இன்றைக்கு, தெளிவாக செயல்படுங்கள். எந்த ஒரு குழப்பத்திற்கும் இடம் கொடுக்க வேண்டாம். என்னன்னா, மனக்காரகனான சந்திர பகவான் ராசிக்குள் சஞ்சரிக்கின்ற போது தேவையற்ற சிந்தனைகள் மேலோங்கும். இது நடக்குமா நடக்காதா என்று உங்களுக்குள்ளாகவே குழப்பம் உண்டாகும். அந்த குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் எந்த வேலையை நீங்கள் கையில் எடுக்கின்றீர்களோ அந்த வேலையில் உறுதியாக இருந்து நடத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு லாபம் காத்து கொண்டிருக்கிறது.
இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் எந்த விதமான சங்கடங்களும் உங்களை எதுவும் இந்த நாளில் செய்ய முடியாது. எல்லாமே உங்களுக்கு யோகமான நிலைதான் ஏற்படும். ஆறாம் இடத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுகின்ற போது அதில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். விருட்சிக ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. குடும்பத்தினர் உங்களுக்கு செலவுகள் ஏதேனும் ஏற்படுத்தலாம் அல்லது வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். குறிப்பாக இந்த நாளில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்ற ஒரு எச்சரிக்கை என்னவென்றால், பனிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். விரைய செலவுகளைத்தான் ஏற்படுத்துமே ஒழிய அதனால் ஆதாயங்கள் எதுவும் விளைந்து விடாது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பனிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். கொடுத்தால் அந்த பணம் திரும்பவும் உங்கள் கைக்கு வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. இன்றைய தினம் ஏதேனும் ஒரு வகையில் செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் மிகுந்த கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். குறிப்பாக இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கின்ற காரணத்தினால் கொஞ்சம் சமாளிக்க முடியும். குடும்பத்தினரோடு அமைதியாக இருந்து விடுவது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாளை குடும்பத்திற்காக ஒதுக்குங்கள், அது போதும். ஓய்வு எடுப்பதற்காக ஒதுக்குங்கள், அது போதும். உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக ஒதுக்குங்கள். வேறு விதமான புதிய முயற்சிகள், புதிய பயணங்கள் எதுவும் இன்றைய தினம் வேண்டாம். தனுசு ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. என்னதான் எட்டாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்தாலும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உங்களுடைய அபார சக்தி வெளிப்படும். உங்களுடைய அபார சக்தி வெளிப்படும் என்பதை நீங்கள் மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். உடலில் இருந்த சங்கடங்கள் கூட விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக ஆரம்பிக்கும். இந்த நிலைகளுக்கெல்லாம் மேலாக பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதால் லாபத்திற்குரிய நாளாக இந்த நாள் இருக்கும். வருமானத்திற்குரிய நாளாக இருக்கும். தடைப்பட்டிருந்த முயற்சிகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடந்தேறக்கூடிய நிலையும் இன்று உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. வியாபாரத்தில் இருந்த தடைகள் உடையும். தொழில் ஆதாயத்தை நோக்கி செல்லும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த நாள் பொதுவாக தனுசு ராசினருக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்று சொல்லுவேன். இந்த அதிர்ஷ்ட நாளை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மகர ராசி நண்பர்களே, வழக்கம் போல நல்ல தகவலை தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்றேன். எந்த விதமான சங்கடங்களோ நெருக்கடிகளோ இந்த நாளில் உங்களுக்கு கிடையாது. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். தொழில் பற்றிய சிந்தனை உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். எப்படி அதை விரிவு செய்வது, நாளை என்ன செய்யலாம், என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் யோசித்து யோசித்து ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள ஏற்படும். இல்லை அதை சரி செய்வது பற்றிய சிந்தனை இருக்கும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதும் ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதும் ஒரு யோகமான பலன்கள் தான் உங்களுக்கு. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. திரும்ப சொல்கின்ற ஒரே வார்த்தை, எதற்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு நேரம் நல்லதாக இருக்கிறது. அதன் காரணமாக என்ன வேலைகள் நடந்தாலும் அது சாதகமாக முடியுமே ஒழிய உங்களுக்கு பாதகமாக போவதற்கு வாய்ப்புகள் கிடையாது என்பதை முதலில் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய நாளில் சந்திர பகவானும் சாதகமாக சஞ்சரிப்பதால் அதனால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்குமே ஒழிய சங்கடங்கள் நேருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. தொழிலை விரிவு செய்வதை பற்றி சிந்தனை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தினரை ஆலோசியுங்கள். உங்களுடைய வேலைகள் சுலபமாக இன்றைக்கு முடியும். விருப்பங்கள் நிறைவேறும். சங்கடங்கள் விலகும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாகவே இருக்கும். கும்பராசி நண்பர்களே, நேற்று வரை நிறைய சங்கடப்பட்டுட்டீங்க. ஏதாகிலும் ஒரு பிரச்சனை, கோளாறு என்று ஏற்பட்டிருக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கு. உங்களுடைய குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் இன்றைக்கு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பெரிய மனிதர்களை சந்தித்திடக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். பெரியவர்களும் சந்தித்து ஆலோசனை பெற்று செயல்படக்கூடிய நிலையினை ஒரு சிலர் மேற்கொள்வீர்கள். தெய்வ அருள் என்பது பரிபூர்ணாக இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானமும் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். எல்லா வகையிலும் நன்மைகளை காணக்கூடிய நாளாகவே இந்த நாள் இருக்கும். தொழில் பற்றிய சிந்தனையை நீங்கள் தாராளமாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் தொழில் சுபிட்சமாக நடைபெறும். காரணம், பத்தாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை இருக்கிறது. நிறையவே சங்கடங்களிலிருந்து இப்போ நீங்க வெளியே வந்துட்டு இருக்கீங்க. எட்டாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை, பத்தாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை, இந்த இரண்டு நிலைப்பாடும் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவதாக இருக்கும். நீங்கள் செய்து வரும் தொழிலில் லாபத்தை காணக்கூடிய நிலையினை உண்டாக்குவதாக இருக்கும். அதனால் இது உங்களுக்கு ஒரு யோகமான நிலை என்றே சொல்ல வேண்டும். இந்த நாள் ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் சந்திருக்கிறார் பாக்கியஸ்தானத்தில். அதனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்றைய தினம் எளிதாக நிறைவேறும். மீன ராசி நண்பர்களே, கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். ஒரு அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கு. அப்ப வெளியில அலுவலக பணி என்பது நிச்சயமாக இன்றைக்கு இருக்காது. வெளியூர் போக வேண்டிய அவசியமும் இருக்காது. வீண் பேச்சுகள், வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் வரப்போவதில்லை. குடும்பத்தில் இருந்தால் கூட வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக இருங்க.
வார்த்தைகளின் வழியாக சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வதும் நன்மையாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு துணிச்சல் மனசுக்குள்ள இருக்கும். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார், அதனால் ஒரு துணிச்சல் இருக்கும். அந்த துணிச்சலை இன்றைய தினம் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம். சந்திராஷ்டமம் இருக்கின்ற போது முடிந்தவரை அமைதியாக இருப்பது நன்மை உண்டாக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அமைதி மட்டுமே தேவையானது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் தேவையற்ற சங்கடங்களும் மனதில் குழப்பங்களும் ஏற்பட்டு உங்களை பாதிப்பிற்கு கொண்டு செல்லும். கொஞ்சம் அமைதியாக வழக்கமான வேலைகளில் மட்டும் ஈடுபட்டு இந்த நாளினை கடத்துங்கள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.